கிறிஸ்துக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, ஊழியக்காரர்களே, தேவ வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுதலும் தேவ வசனத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு ஆறுதல் அடைவதை நான் பாக்கியமாய் கருதுகிறேன். மறுபடியும் யோவான் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாய் இருங்கள். அந்த மூணு லைன் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஏன் அப்படி சொல்லுகிறார்? இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு சம்பவம் சூழ்நிலையும் நம்ம இருதயத்தை கலங்கடிக்க செய்கிறது. இருதயம் கலங்கும் போது என்னாகிறது? சமாதானம் போயிடும். மாத்திரமல்ல, சரீரத்தில் சில வியாதிகள் கூட உருவாகிவிடும். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருங்க, கலங்காதிருப்பதாக. அதாவது நீங்கள் நினைச்சா, கிறிஸ்துனாகிய நீங்கள் கிறிஸ்துனாகிய நீங்கள் நினைச்சீங்கன்னா, நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா, உங்கள் இருதயம் கலங்காமல் வைத்துக்கொள்ள வசனத்தையும் வாசிக்கிறதையும் ஜெபிக்கிறதையும் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் வைக்கிறதையும் இந்த மூன்றையும் தொடர்ந்து நாம் செய்வோமானால் நிச்சயமாக இருதயம் கலங்க முடியாது. கலக்கம் வந்தாலும் இந்த மூன்று வேதவசனம், ஜெபம், பரிசுத்தவானுடைய ஐக்கியம் நம்மை கலங்காமல் தடுத்து நிறுத்தும். அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார் அந்த ஒன்றாம் வசனத்தில், தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள். உங்களுக்கு தெரியும், நம்முடைய ஆண்டவர் முப்பரி தேவனாயிருக்கிறார். மூன்று தெய்வங்களாங்கல்ல, மூன்று பர்சனாலிட்டியுடைய மூன்று ஆழ்த்தத்துவமுடையவராயிருக்கிறார். ஒன்று பிதாவாகிய தேவன், இரண்டாவது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, மூன்றாவது பரிசுத்தாவிய தேவன். மூன்று தேவர்கள் அல்ல, ஒரே தேவன் மூன்று விதத்தில், மூன்று ரூபத்தில், மூன்று ஆக்ஷனில் இருக்கிறார். ஆகையினால தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள். அதை விட்டுடாதீங்க, தேவனை விட்டுடாதீங்க. இயேசுவை மாத்திரம் பிடித்து கொண்டிருக்கிறேன்னு நினைக்கக்கூடாது. தேவனாகிய பிதா இல்லாமல் இயேசு இல்லை, இயேசு இல்லாமல் தேவன் இல்லை, பிதா இல்லை. அதுபோல் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் பரிசுத்தாவி இல்லை. இது இணை பிரியாத ஒரு சத்தியம். அது பிதாவையும் இயேசுவையும் பரிசுத்தாவையும் பிரிக்க முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்திலும் குமாரனா என்னிடத்தில் விசுவாசமாக இருங்கள். அப்ப என்னாகும்? உங்கள் இருதயம் கலங்காமல் இருக்கும். எவ்வளோ அருமையான சத்தியம். ஆமாம் அருமையானவர்களே, அநேக கிறிஸ்தவனை நான் பார்த்திருக்கிறேன். பலவிதமான துன்பம் தொல்லைகளுக்குள் இருப்பார்கள். ஆனால் இந்த தேவனிடத்தில், இந்த இயேசுவிடத்தில் விசுவாசம் வைத்ததுனால கலங்காத கிறிஸ்தவனாக இருக்கிறார் என்பதை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தி ஆசீர்வதித்து ஆசீர்வாதத்தோடு முடிக்கிறேன். ஆமேன்.